இயேசுவுக்கே புகழ். இயேசுவில் பிரியமானவர்களே, இன்று நம் ஆண்டவர் எபேசியர் நான்காம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனத்தினூடாக இவ்வாறு நம்மோடு பேசுகின்றார். அலகைக்கு இடம் கொடாதீர்கள். கிறிஸ்து இயேசுவுக்குள் புதிய வாழ்க்கையை எப்படி வாழ வேண்டும் என்பதையும், நம்முள் பாவம், கோபம், பொய், பழிவாங்குதல், பொறாமை போன்றவற்றுக்கு இடம் கொடுத்தால் அது சாத்தானுக்கு நம்மீது அதிகாரம் செலுத்த ஒரு வாய்ப்பாக அமைந்துவிடும் என்பதையும் இந்த வார்த்தை இன்று நமக்கு எடுத்துச் சொல்லுகிறது. நாம் பேசும் வார்த்தைகளில் கவனம் வேண்டும், செய்யும் செயல்களில் பொறுமை வேண்டும். எதற்காகவும் எந்த சூழ்நிலையிலும் பாவத்துக்கு அடிமையாகி விடாமல் வாழ வேண்டும். அன்று கடவுளுடைய வார்த்தையை மீறிய ஏவாளுக்கும் பொறாமை என்கிற விடயத்தால் கொலையாளியான காயினுக்கும் நேர்ந்தவைகளெல்லாம் நமக்கு நன்றாகவே தெரியும். பாவம் என்கிற வடிவில் சாத்தான் எம்மை அவனுடைய வலையில் சிக்க வைத்து கொஞ்சம் கொஞ்சமாக எங்களை ஆட்கொண்டு எம்மை அடியோடு அழித்து விடுவான். நம்முடைய அனுமதி இல்லாமல் அலகையால் நம்முள் நுழையவே முடியாது. சிறிய கசப்பு கூட உள்ளத்தில் விதை போல விழுந்தால் சாத்தான் அதை பெரிய விருட்சமாக மாற்றி விடுவான். எனவே முடிந்தவரை சமாதானத்தோடு பிறருடன் வாழ பழக வேண்டும். அழகையின் சோதனைக்குள் அகப்படாமல் இருக்க வேண்டுமானால் அன்றாடம் ஆண்டவருடைய வார்த்தையை வாசித்து தியானித்து நடக்க வேண்டும். ஆண்டவர் எம்மை அனுதினமும் பாதுகாத்து வருகிறார். இந்த வருடத்தின் இறுதி மாதத்தில் நாம் பயணித்துக் கொண்டிருக்கிறோம். இந்நாள் வரைக்கும் அவர் நம்மை எல்லா விதமான நன்மைகளாலும் ஆசிர்வாதங்களாலும் நிரப்பியிருக்கிறார். பதினோரு மாதங்களாக எந்த விதமான பொல்லாப்புகளுக்கும் எங்களை அகப்படாமல் அவர் தன்னுடைய கரத்தின் நிழலில் வைத்து நம்மை காத்து வழிநடத்தி வந்திருக்கிறார். அதற்காக நாம் அவருக்கு இந்த நேரத்துல இரு கைகளையும் கூப்பி நன்றி சொல்லுவோம். அத்தோடு அவருடைய பாதுகாப்பு தொடர்ந்தும் எம் ஒவ்வொருவரோடும் இருக்க வேண்டி ஆண்டவரிடம் ஜெபம் செய்வோம். ஆமேன்.